வணக்கம். தமிழ்நாட்டு மக்களையே கடந்த ஒரு வாரமா உலுக்கி எடுத்த ஒரு செய்தி அப்படின்னா அது கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுடைய அந்த இறப்பு செய்தி தான். சோ இந்த இறப்பை வச்சு இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எல்லாமே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த இடத்துல ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர அதுக்கான சொல்யூஷன் இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னா அதுக்கு கேள்விக்குறியா தான் இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுடைய அந்த குடும்பத்துக்கு இழப்பீடா ஒரு தொகையை அறிவிச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த இழப்பீடு அறிவிக்கிறது இதுவே கடைசி முறையா இருக்கட்டுங்க. இந்த தொகைய வருங்காலத்துல இதுக்கு மேல இளைஞர்கள் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்காம இருக்கிறதுக்காக ஒரு தொலைநோக்கு திட்டத்துக்காக தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு இதோடைய சீரியஸ்னஸ் புரியுதா இல்லையான்னு தெரியல. எத்தனை குழந்தைங்க, எத்தனை குடும்பங்கள் நடு ரோட்ல நின்னு கண்ணீர் வடிக்கிறத பாக்குறப்போ உண்மையா நமக்கு வந்து இங்க நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பிள்ளைங்க, பிஞ்சு குழந்தைங்க தாய் தந்தையை இழந்துட்டு அப்படியே நடு ரோட்ல நிக்கிறாங்க. சோ இது வந்து ரொம்ப ஜாலியா நினைச்சு அதை போய் குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு இன்னைக்கு அவங்க இறந்து போயிட்டாங்க. ஆனா அவங்களுடைய குடும்பம் நடுத்தெருவுல நிக்குது. சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு அரசியல் கட்சிகள்லாம் இருக்கீங்கல்ல, நீங்க மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக தானே, சேவை செய்யறதுக்காக தானே நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க. சோ இங்க யாரும் யாரையும் குறை சொல்லாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த கள்ளச்சாராயத்தை எப்படி ஒழிக்கணும் அப்படின்னு உட்கார்ந்து பேசி அதுக்கு ஒரு முடிவெடுங்க. இங்க ஒரு கையை தட்டுனா ஓசை வராது, கட்டாயமா ரெண்டு கையும் சேர்ந்து தட்டுனாதான் ஓசை வரும். சோ எல்லாருமே சேர்ந்து நீங்க ஒன்னா நின்னு இந்த கள்ளச்சாராயத்தை அழிக்கிறதுக்கு ஒரு முடிவு எடுங்க. அப்ப நம்புறோம் நீங்க உண்மையாவே மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக இங்க அரசியலுக்கு வந்தீங்கன்னு. சோ இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு இங்க நாட்டாம பண்றீங்க, பஞ்சாயத்து பண்றீங்க, எல்லாரும் குறை சொல்றீங்களே தவிர இதுக்கு ஒரு முடிவு இப்ப வரைக்கும் வந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி ஒரு இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படின்னா கட்டாயமா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு ஒரு சிலருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது தான் மறைக்கப்பட்ட உண்மை. சோ இது இல்லைன்னு சொன்னா நம்புற மாதிரி இல்லைங்க. ஏன்னா இந்த இடத்துல தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ தயவு செஞ்சு அரசு அதிகாரிகள் அலட்சியப்படுத்தாதீங்க. நீங்க அலட்சியப்படுத்தின ஒரு விஷயம் இன்னைக்கு இத்தனை உயிரை காவு வாங்கியிருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இது இதுக்கு மேலையாவது நினைச்சு பாருங்க. அதே மாதிரி இங்க ஒவ்வொரு கட்சியுமே ஒரு கொள்கையை வச்சிருக்கீங்க, மாநாடு நடத்துறீங்க. இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய தொண்டர்கள் எந்த நிலைமையில வராங்க அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய கொள்கைய நீங்க மேடையில நின்னு சொல்றப்போ முதல் கொள்கையா இந்த மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கறத உங்களுடைய தொண்டர்களுக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா கட்டாயமா உங்களுடைய தொண்டர்கள் கேட்பாங்க. எல்லா கட்சிகளுமே முதல் கொள்கையா இதை நீங்க வச்சுக்கணும் அப்படிங்கறது என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து ஜாலியா நினைச்சிட்டு குடிக்கிறாங்க, அதோடைய சீரியஸ்னஸ் நிறைய பேத்துக்கு தெரியறதே கிடையாதுங்க.
சோ தயவு செஞ்சு உங்களுடைய தொண்டர்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்க. அதே மாதிரிங்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர்கள் படத்துல நடிக்கிறாங்க பாத்தீங்களா, ஹீரோஸ், அவங்கள ரியல் லைஃப்ல ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு நடக்கக்கூடிய இளைஞர்கள் இங்க பெருவாரியான இளைஞர்கள் இருக்காங்க. சோ படத்துல பாத்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் குடிபோதையிலேயே காமிக்கிறாங்க. இத பாக்குற அந்த ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம தலைவனே குடிக்கிறான், நாம ஏன் குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரெண்டு பாட்டில் வாங்கி குடிக்கத்தான் செய்வான். சோ தயவு செஞ்சு சொல்றேங்க, நடிகர்கள் இதுக்கு மேலையாவது இந்த சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி சீனை நடிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க, இந்த தண்ணி அடிக்கிறது தம் அடிக்காமலாம் படம் எடுக்கவே முடியாதான்னு தெரியல. எல்லா படத்துலயுமே இந்த ஒரு காட்சிகள் வந்திருக்குது. அதுலயும் மெயின் ஹீரோ யாரோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரி சீன்லாம் கொடுத்துடுறாங்க. சோ அதை பாக்குற இளைஞர்கள் மா எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு நடிகர்கள் இந்த இந்த மாதிரி சீன்ல நடிக்காம இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேல வரக்கூடிய சந்ததியினர், நம்மளுடைய வருங்கால இளைஞர்களை வந்து நாம காப்பாத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குங்க. அதே மாதிரி நீங்க எங்க பார்த்தாலுங்க, குழந்தை பிறந்தாலும் குடிக்கிறாங்க, சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறாங்க, துக்கமா இருந்தாலும் குடிக்கிறான், கல்யாணமா இருந்தாலும் குடிக்கிறான், சாவு வீடா இருந்தாலும் குடிக்கிறான். சோ இப்படி எல்லா இடத்துலயும் குடிச்சிட்டு கடைசியில குடியை கெடுத்து குடும்பத்தை நடுத்தருவுல நிறுத்திட்டு தானும் செத்து போயிடுறான். சோ யோசிச்சு பாருங்க, இப்படி இருந்துச்சுன்னா நம்மளுடைய நாடு எந்த நிலைமைக்கு போறதுன்னு. நீங்க ஒவ்வொரு நம்ம நாடு வந்து வல்லரசு ஆகணும் அப்படின்னு வந்து நீங்க கனவு காணாதீங்க. முதல்ல நல்லரசு ஆகணும் அப்படின்னு யோசிங்க. நம்மளுடைய அரசாங்கத்துக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேங்க, கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை. நம்மளுடைய அரசாங்கத்துக்கு அதிகமா வருமானம் வரக்கூடிய ஒரு துறை அப்படின்னா அது இந்த மதுக்கடையில இருந்துதான். சோ கள்ளச்சாராயம் மட்டும் சாராயம் கிடையாதுங்க, இங்க மதுக்கடையில விற்கக்கூடியதும் சாராயம் தான். இது குடிச்சாலும் சாவான், அது குடிச்சாலும் சாவத்தான் செய்வாங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேங்க, அரசாங்கம் இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமா நம்மளுடைய நாடு நல்லரசாக மாறும். அதுக்காக உங்ககிட்ட கெஞ்சி கேக்குறேங்க, எந்த அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ஒரு சிலர்ல எதிர்கட்சி சொல்லுவாங்க, நான் மட்டும் ஆளுங்கட்சியா இருந்தேன்னா இந்நேரம் மதுக்கடையை ஒழிச்சிருப்பேன் அப்படின்னு. சொல்றது வேணா சொல்லலாம், மறுபடியும் அவங்க ஆளுங்கட்சியா வந்தாலும் இந்த மதுக்கடைய வந்து ஒழிக்கிறது யோசனை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ யாருமே அந்த இடத்த வந்து அதை ஒழிக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் முன்னுக்கு வரல. சோ தயவு செஞ்சு இதை படிப்படியா குறைச்சு இந்த மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறேங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு உங்களுடைய சொந்தக்காரவங்க, உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த குடி பழக்கம் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு குடிக்காதீங்க, குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு படிச்சுட்டு அதை எடுத்து குடிக்கிறது மிகப்பெரிய தப்புங்க. தயவு செஞ்சு சொல்றேன், குடிக்காதீங்க. உங்களுடைய குடும்பத்தை, உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தை நீங்க தான் காப்பாத்தணும். நீங்க இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள் நடுத்தெருவுல நிப்பாங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு குடிக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.